கட்டட விதிமீறல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதனை அண்மைச் செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். விதிமீறல் கட்டடங்களால் சென்னை மாநகரம் கான்கிரீட் காடாக மாறிவிட்டது என்று உயர்நீதிமன்றம் வேதனை தெரிவித்துள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைகிறார். செந்தில்குட்டி, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கட்டட விதிமீறல் தொடர்பாக சென்னையைச் சேர்ந்த சாந்தி என்பவருக்கு சொந்தமான கட்டிடத்திற்கு சீல் வைக்க சென்னை மாநகராட்சி வந்து நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. அந்த நோட்டீஸுக்கு மனுதாரர் அளித்த விளக்கத்தை மாநகராட்சி வந்து நிராகரித்திருந்தது. இதை எதிர்த்து அரசு எதிர்ப்பு தெரிவித்து சாந்தி தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு வந்து நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியன் மற்றும் லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசிடம் அளித்த மறு மனுவை பரிசீலிக்க உரிய நேரம் வழங்க வேண்டும், அவ்வாறு நேரம் வழங்காமல் விசாரணையை இழுத்தடிக்கும் நோக்கத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்திருப்பதாக கூறி இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்து நீதிபதிகள் உத்தரவிட்டார்கள். மேலும் சென்னை மாநகரம் விதிமீறல் கட்டடங்களால் கான்கிரீட் காடாக மாறி இருக்கிறது என்பதையும் இந்த வழக்கின் போது கருத்துக்களாக பதிவு செய்தார்கள். இதன் காரணமாக நகரம் மழைக்காலங்கள்ல வந்து வெள்ள பாதிப்பை சந்தித்து வருவதாகவும் நீதிபதிகள் தெரிவித்தனர். விதிமீறல் கட்டிடங்களுக்கு எதிராக ஆரம்ப நிலையிலேயே சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் அண்டை வீட்டார் மட்டுமல்ல பொதுமக்களும் அந்த பகுதிகளில் செல்வதற்கு ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கிறார்கள் என்பதை நீதிபதிகள் கருத்துக்களாக தெரிவித்தார்கள். மேலும் சட்டத்தை அமல்படுத்த வேண்டிய அதிகாரிகள் விதிமீறலில் ஈடுபடுவோருக்கு உடனடியாக செயல்படுவதால் இது போன்ற நிலை ஏற்படுவதாகவும் நீதிபதிகள் கடும் கண்டனத்தை இந்த வழக்குல வந்து பதிவு செய்து இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். நிவேதா,
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி செந்தில்குட்டி. கட்டட விதிமீறல்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதனை அண்மைச் செய்தியாக நாம் பார்த்து வருகிறோம். விதிமீறல் கட்டடங்களால் சென்னை மாநகரம் கான்கிரீட் காடாக மாறிவிட்டது என்று உயர்நீதிமன்றம் வேதனை தெரிவித்துள்ளது. இது பற்றிய விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைகிறார். செந்தில்குட்டி, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கட்டட விதிமீறல் தொடர்பாக சென்னையைச் சேர்ந்த சாந்தி என்பவருக்கு சொந்தமான கட்டிடத்திற்கு சீல் வைக்க சென்னை மாநகராட்சி வந்து நோட்டீஸ் அனுப்பியிருந்தது. அந்த நோட்டீஸுக்கு மனுதாரர் அளித்த விளக்கத்தை மாநகராட்சி வந்து நிராகரித்திருந்தது. இதை எதிர்த்து அரசு மறு ஆய்வு மனு வந்து அளித்த நிலையில் நோட்டீஸ் மீது நடவடிக்கை எடுக்க எதிர்ப்பு தெரிவித்து சாந்தி தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கு வந்து நீதிபதிகள் எஸ் எம் சுப்பிரமணியன் மற்றும் லட்சுமி நாராயணன் அடங்கிய அமர்வுல விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசிடம் அளித்த மறு மனுவை பரிசீலிக்க உரிய நேரம் வழங்க வேண்டும், அவ்வாறு நேரம் வழங்காமல் விசாரணையை இழுத்தடிக்கும் நோக்கத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்திருப்பதாக கூறி இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்து நீதிபதிகள் உத்தரவிட்டார்கள். மேலும் சென்னை மாநகரம் விதிமீறல் கட்டடங்களால் கான்கிரீட் காடாக மாறி இருக்கிறது என்பதையும் இந்த வழக்கின் போது கருத்துக்களாக பதிவு செய்தார்கள். இதன் காரணமாக நகரம் மழைக்காலங்கள்ல வந்து வெள்ள பாதிப்பை சந்தித்து வருவதாகவும் நீதிபதிகள் தெரிவித்தனர்.
விதிமீறல் கட்டிடங்களுக்கு எதிராக ஆரம்ப நிலையிலேயே சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் அண்டை வீட்டார் மட்டுமல்ல பொதுமக்களும் அந்த பகுதிகளில் செல்வதற்கு ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கிறார்கள் என்பதை நீதிபதிகள் கருத்துக்களாக தெரிவித்தார்கள். மேலும் சட்டத்தை அமல்படுத்த வேண்டிய அதிகாரிகள் விதிமீறலில் ஈடுபடுவோருக்கு உடனடியாக செயல்படுவதால் இது போன்ற நிலை ஏற்படுவதாகவும் நீதிபதிகள் கடும் கண்டனத்தை இந்த வழக்குல வந்து பதிவு செய்து இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். நிவேதா.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி செந்தில்குட்டி.